Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 1 யோவான் புஸ்தகம் 4வது அதிகாரம் 20வது வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, எல்லாரும் நான் தேவன் மேல அன்பு கூறுகிறேன், நான் பயங்கரமான தேவ பக்தி, கடவுளுக்காக நான் எத்தனை ஆயிரத்தையோ லட்சத்தையோ கோடியோ இழக்க நான் பயங்கர விருப்பப்படுறேன், எல்லாத்தையும் என் உயிரையே கொடுத்துருவேன் என் கடவுளுக்காக கடவுளுக்காக எல்லாம் சொல்லுவாங்க. வசனத்தை பாருங்க, பைபிள் ஆண்டவர் வசனம் சொல்றேன் பாருங்க. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? பாருங்க, கடவுள்கிட்ட அன்பு கூறுகிறோம்னு சொல்றாங்க எல்லாரும். பாருங்க, ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான், ஒரு அண்ணனோ தம்பியோ குடும்பத்துல யாரோ கஷ்டப்படுறாங்க, சொந்த பந்தத்திலயோ இல்ல ஏதோ தூரத்துல நம்ம போற வேலைக்கு போற இடத்துல இல்ல ஏதோ ஸ்தாபனம் கஷ்டப்படுறாங்க, இல்ல யாரோ இன்னும் கீழே ஒரு தோல்வி அடைய நிலையில இருக்கிறாங்க. அவங்கள தூக்கி விட்டாதானே நம்ம ஒரு அன்பு செய்யறோம், நம்ம ஒரு சகோதரன் சொல்ல முடியும். கடவுள் எங்க இருக்கிறாரு? கடவுளை வந்து நம்ம அடைச்சி ரூமுக்குள்ள வைக்கிறது கடவுள் இல்ல. காணாத கடவுள். கடவுள் எப்படி கண்ணு காவரி அப்படி பாக்குறாரு, யோசிச்சு பாருங்க. அவர் நம்மளை எப்படி, அவர் நான் கடவுளை அன்பு செய்யறேன் அன்பு செய்யறேன்னு சொல்லணும்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறது மூலியம் தான் ஆண்டவர் நம்ம அன்பு செய்ய முடியும். ஆனா என்ன செய்யறவங்க எல்லாரும், நான் எல்லாத்தையும் அன்பு செய்யறேன், எல்லாத்தையும் காட்டிலும் கடவுளை நான் ரொம்ப அன்பு செய்யறேன். கடவுளை என்ன செய்யறாரு? உன்னை போல் பிறனை நேசி. உன் சகோதரன், உன் கூட படிச்சவனுக்கு படிச்ச நேசி, உங்க அம்மா அப்பாவை நேசி, உங்க பாட்டி தாத்தாவை நேசி, உன் அயல் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் நேசி, எதிர் வீட்டுக்காரன் நேசி, எப்ப சுற்றில் உள்ளவங்க அன்பு செய். ஒரு பிரச்சனை வந்தா யாருக்காச்சும் கஷ்டம் வந்தா உதவி செய்யி. உன் ஸ்தாபனத்திலே கீழே ஒருத்தன் இருப்பான், அவன் தோல்விக்கு மேல் தோல்வி அடைஞ்சிருப்பான், அவனுக்கு உதவி செய்ய, அவனை மேல தூக்கி விடு, நீ ஒரு ஏணியாரு, இப்படி எல்லாம் செய்யறான். உன்னை போல் பிறனை நேசி. எத்தனை பேர் நேசிக்கிறோம்? சொந்த மனைவி நேசிக்கிறாங்களா? சொந்த பிள்ளைகளை நேசிக்கிறாங்க? சொந்த அம்மா அப்பா நேசிக்கிறாங்களா? ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுனா எல்லாத்தையும் எப்படி இந்த உறவுகளை நீ தேவையில்லைன்னு சொல்லிடுவாங்க. முத குடும்பத்தை நேசிக்க தெரியணும், ரெண்டாவது நம்ம சொந்த பந்தங்களை நேசிக்க தெரியணும். அதுக்கு மேல ஆண்டவரை சொல்றாரு, ஆண்டவரை நேசிக்கிறது என்ன? இவங்களெல்லாம் நேசிதான் ஆண்டவரை நேசிப்பார் நம்மள. அதை விட்டுட்டு நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவருக்கு ஏதோ செய்தா போதும்ல. அவருக்கு வாரத்துல 2 நாள் ஏதாச்சும் நம்ம ஒரு 2 நிமிஷம் வந்து அவருக்கு முன்னால இல்ல காலையில எந்திரிச்சோன்னா ஒரு பரிகாரம் மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரு மனசுல ஒரு திருப்தியா இருக்கு, நமக்கு ஒரு திருப்தி இருக்கு. ஒரு காலையில எந்திரிச்சோன்னே ஒரு டீ குடிச்சா மனுஷன் திருப்தி உண்டாகும். பாத்திருக்கீங்களா? சிலவங்க காலையில எந்திரிச்சாதான் டீ குடிச்சாதான் பாக்கி காரியங்கள் சம்பவங்கள்லாம் நடக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. இப்படி கடவுளை நினைச்சிட்டாங்க ஜனங்கள். அப்படி இல்ல தேவப்பிள்ளை, உன்னை போல் பிறனை நேசின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்படி நேசிக்காம இருந்துட்டு நான் கடவுளை நேசிக்கிறேன் கடவுளை நேசிக்கிறேன்னா அதெல்லாம் உலகத்துல ஏதோ சினிமால சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உலக நேசிப்பு. அப்படி இல்ல தேவப்பிள்ளை, வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன், சகோதரனிடத்திலே அன்பு கூறல, அப்பனா இவன் இந்த மனுஷன் எப்படி தேவனை நேசிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல படைத்த எல்லாம் அந்த அவங்க வந்து கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், எந்த மதம் எந்த ஜாதி எந்த கலர் அதெல்லாம் இல்ல. அவங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் பிளட் என்னன்னா ஒவ்வொரு மதத்திலையும் கிரீன் கலர் இருக்குதா, ஒரு ரெட் இருக்குதா, பிளாக் இருக்குதா, இல்ல உயர் ஜாதின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் ஒயிட் ரத்தம் இருக்குதா? இல்ல தேவ பிள்ளை, நம்ம இறந்து போனா எல்லாத்தையும் மண்ணுக்குள்ளதான் போடணும், இல்லாட்டி எரிக்கணும், இல்லாட்டி எங்கேயாச்சும் போவோம். அப்புறம் தான் யோசிச்சு பாருங்க. மனுஷனுக்கு என்னன்னா எல்லா ஜாதி வெறி மத வெறி பிடிக்கிறது என்னங்கன்னா, நம்ம ஒரு மனுஷன் இந்த கொரோனால பாருங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க எல்லாத்துக்கும் அவங்க பக்கத்துல போக முடியாது. ஐயோ கொரோனா கொரோனா, ஒரு ரூம்ல இருந்து அடுத்த ரூம்ல வார்டுல இருந்தா கூட எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் பக்கத்துல போயிட்டு போக முடியாது. அவரு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், 1000 கோடியோ 5 லட்சம் கோடியோ வச்சுக்கிட்டு, ஆனா அவர் கிட்ட போக முடியல. ஏன் நினைக்கிறீங்க? கொரோனா வியாதி. அப்ப பாருங்க, அப்ப யாராச்சும் பக்கத்துல வருவாங்களா? அதுவரை அவங்க வந்து ஏழைகள்கிட்ட போக மாட்டாங்க, ஏழைகள் அவங்ககிட்ட போக முடியாது. இப்ப ஏழைகளும் அவங்க கிட்ட போக முடியாது. அதை கவனமா நினைச்சிடுங்க. மரணங்கிறது இந்த நைட்டும் வரலாம், இப்போ வரலாம், இந்த பெண்ணாடியும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனா நம்ம அதுவரை நம்மளால முடிஞ்ச மற்றவங்களும் உதவி செய்யணும், அன்பு செய்யணும். அன்பு செஞ்சோம்னா நம்ம எதிரில் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா அவங்க எந்த மதம் ஜாதி அவங்க எப்படிப்பட்டவங்களோ, நமக்கு விரோதமா பேசக்கூடிய ஜனமா இருந்தா கூட சரி ஏதோ ஒரு கஷ்டப்படுறாங்க, சரி அவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், அந்த பிள்ளைக்கு ஒரு உதவி செய்வோம், அந்த ஒரு பெரியவங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த இருதயம் நம்மள்ட்ட வரும் தேவ பிள்ளைகளே. அதுதான் தேவன் சொல்றாரு, உன்னை போல் பிறனை நேசி. தேவனிடத்தில் அன்பு கூறாதவன் கடவுள் எப்படி ஆண்டவர் அதான் தன் கண்ட தன்னுடைய கண்ணால பாக்குற சகோதரர்கள் உலகத்துல உள்ள மனுஷனை, அந்த மனுஷனை நேசிக்காதவன் எப்படி ஆண்டவனை நேசிப்பான்? ஆண்டவர்னா அவரு மலையில எங்கேயோ இருக்கிறாரு, இல்ல அந்த குளத்து மூட்டுல இருக்கிறாரு, ஒரு மரத்தடியில இருக்கிறாரு, அது அவரு என்ன நம்மளை அடிக்கையா போறாரு? இப்படிதான் மனுஷமார்களுக்கு என்னது மனசாட்சி அத்து போச்சு. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் நம்ம இருதயத்துல வாசம் பண்ணுகிறாரு. நீங்க ஒரு கஷ்டம், ஒரு சின்ன குழந்தை ரோட்ல வந்து ஏதோ நாயோ பூனை அடிபட்டா நம்ம அது அடிபடும் போதே நம்ம இருதயம் துடிக்குது பாத்தீங்களா? ஐயோ ஒரு பூச்சை ஒரு நாய் சாக போகுதுன்னு நம்ம கஷ்டம், இருதயம் துடிக்குது. இதான் மனசாட்சி. நம்ம இங்கதான் ஆண்டவர் குடிகொள்றாரு. இந்த இடத்த நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அதான் இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் பாக்கியவான். நீங்க அந்த பாக்கியவானா இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றபடி கீழ்ப்படுவீங்களா? அப்பதான் நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்க. இல்லாம நீங்க காணாத ஆண்டவரை நேசிக்கணும்னா இந்த உலகத்தை கண்ணு முன்னால போகிற ஜீவராசிகள் யாரு? மனுஷமா இருக்காங்க, அம்மா அப்பா மாதிரி, நம்ம சொந்த தாயை போல தகப்பன மாதிரி எத்தனை அம்மா அப்பா இந்த உலகத்துல இருக்கிறாங்க. மெடிசன் வாங்க காசு இல்ல. நம்ம எவ்வளவு காசை மெடிசனுக்கு செலவு பண்ணுவோம். நம்ம அவங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரம் வாங்கி நம்ம கொடுக்க மாட்டோம். அவங்க எப்படி நம்ம சம்பாதிச்சோம், அவங்க சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிடுவோம். அப்படி இல்ல. மரணங்கிறது 1000 கோடி இருந்தாலும் பிச்சைக்காரர்களா இருந்தாலும் மரணம் ஒண்ணுதான் தேவ பிள்ளை, மண்ணுக்குள்ளதான் போடணும், இல்லை எரிக்கணும். ரெண்டுல ஒரே பெனிஃபிட், ரெண்டே காரியங்கள். அதை புரிஞ்சு நடக்கணும். அதான் தேவன் வார்த்தை சொல்றாரு பாருங்க, அன்பிலே பயம் இல்லை. அவர் சொல்றாரு 20 வசனம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன், நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் தேவனிடத்தில் அவன் அன்பே கூறலையே. வேதத்தை வாசிங்க. அப்போ தன் கண்ட நம்ம சகோதரனோ சகோதரியோ அம்மா அப்பாயோ யாரோ கஷ்டப்படுறாங்க. நம்ம அம்மா அப்பா ஒருவேளை இதுக்கு நமக்கு முன்னால எத்தனையோ பேர் எடுத்து அம்மா அப்பா இடத்து போட போறாங்க. அப்புறம் அம்மா அப்பா வயசுல எத்தனையோ பேர் ரோட்ல கஷ்டப்படுறாங்க, புனித ஸ்தலத்தை கஷ்டப்படுறாங்க, நம்ம கஷ்டம் இதுல பாக்குற இடத்துல கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களை நம்ம ஏதாவது செய்யறோமா? அவங்களை நேசிக்கிறோமா? நம்ம அம்மா அப்பா மாதிரி தான் அவங்களும். நம்ம அம்மா ஏன் என்னுடைய தங்கச்சி மாதிரி தான் அந்த தங்கச்சி, எங்க அண்ணன் மாதிரி தான் அந்த அண்ணன், எங்க அப்பா மாதிரி தான் அவங்க அப்பா, எல்லாம் மனுஷன் மாதிரி தானே, மனுஷி மாதிரி தானே. நம்ம மிருகங்களிலே தேவர்களே. அந்த உணர்வு எத்தனை மனுஷன் இருக்குது யோசித்து பாருங்க. அநேகர்கிட்ட இல்ல. கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆண்டவர் சொல்றாரு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனை எப்படி யாராச்சும் பாக்குறாங்களா? யோசிச்சு பாருங்க. தேவன் இந்த இடத்துல இருக்கிறார், போய் மீட் பண்ணுவானு போமா? எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் நான் பார்க்க ரெடியா ஜனங்கள் இருக்காங்க. தேவன் யாரு எங்க இருக்கிறாங்க? நம்ம ஒவ்வொரு மனிதனும் உன்னை போல் பிறனை நேசின்னு சொன்னார்ல, நீங்களும் நானும் என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனுஷனும் பக்கத்துல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா இருப்பாங்க, கஷ்டப்படுங்க எத்தனையோ குடும்பம், அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைங்க மாதிரி தான் அவங்க பிள்ளைங்க, நம்ம அண்ணனை மாதிரி தான், நம்ம ஃப்ரெண்டை மாதிரி தான், நமக்கு எதிராக ஏதோ ஒரு வார்த்தை இன்னைக்கோ பேசியிருப்பாங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அப்படி நீங்க நல்லதை செய்ய செய்ய தேவன் உங்களை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. சத்துருக்கள் இந்த உலகம் முழுவதும் எழும்பி கொண்டு இருக்குது தேவ பிள்ளைகள் விரோதமா. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்களும் நானும் ஏசப்பா பிள்ளைங்க, செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் நானும் ஏசப்பா பிள்ளைங்க. அதனால இந்த நாள் என்ன செய்யுது? மனக்கசப்பு, பிரச்சனைகள், வாரங்கள், துக்கங்கள்லாம் எரிந்து போடுங்க. ஆண்டவரை நேசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் சபா. அந்த அருமையான வேளையிலும் தகப்பனே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று சொன்னீரப்பா. ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, அன்பு கூறுகிற தேவனிடத்தில் உம்முடைய சமூகத்தில் அன்பு கூறுகிற மக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவது செய்ய இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கை இத்தனை ஆண்டுகள் சிறு வயது முதல் நான் தெரியா ஆண்டவரே, நான் அறியாமல் இருந்து விட்டேன். என்னுடைய வயது 75 ஆகிவிட்டு, 80 ஆகிவிட்டது, 40 ஆகிவிட்டது, 18, 20 எந்த வயசுல இருந்தாலும் அவங்க அழுது கொண்டு ஆண்டவர் இவ்வளவு நாட்கள் இப்படி என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேனே, ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்ந்து விட்டேனே, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு மன மகிழ்ச்சி கொடுங்கப்பா, அன்புள்ளவர்களா மாற்றுங்கப்பா, அநேகருக்கு உதவுங்கரங்களா மாற்றுங்கப்பா. உடைய சமூகத்தில் நின்று ஆண்டவர் உடைய அன்பை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களை இரக்கம் செய்வீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.